இப்ப படிக்கப்பட்டேன். படிக்கப்பட்டேன்னா நான் நல்லா சொல்லுங்க. ஆஹ் நான் வந்து நிறைய புத்தகம் எழுதியிருக்கேன்னு வச்சுங்க. நிறைய பேர் என்னோட புத்தகத்தை படிச்சா நான் படிக்கப்பட்டேன்னு அர்த்தம். என்னோட புக்கை படிச்சாங்கன்னு அர்த்தம். புரியுதா? நான் என்னுடைய வாழ்க்கையை படிச்சாங்கன்னு அர்த்தம். இப்ப வந்து படிக்கப்பட்டேன், ஓகே. நிறுத்தப்பட்டேன், நிறுத்தினேன், அது புரியுது, கரெக்ட். நிறுத்தினேன்,
இருக்கிறேன். இருக்கிறேன்.
நிறுத்தினேன். யாராவது ஒரு ஆள் வந்து நின்று சொல்லுங்க, அப்பதான் எல்லாருக்கும் போய் சேரும். நிறுத்தினேன் ஏன்னா முக்கியமானது. பட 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 படன்னு சேஞ்ச் ஆகி போயிட்டே இருக்கணும். எவ்வளவு வார்த்தை பாரு, எவ்வளவு வார்த்தை பாரு. நிறுத்தினேன்.
I stopped.
ஆஹ் நான் வண்டியை போய் நிப்பாட்டினா இது போலீஸ் வந்து என் வண்டியை நிப்பாட்டினா நான் நிறுத்தப்பட்டேன். எப்படி பாத்தியா, எப்படி ஆப்போசிட் பாத்தியா? நானா நிப்பாட்டல, வேற யாரோ என்ன நிப்பாட்டினாங்க வச்சாங்க. உருவாக்கப்பட்டேன், உருவாக்கப்பட்டேன்.
I am. I was created.
Theatre.
I was
Create.
created. முடிக்கிறப்ப பார்த்து முடிக்கணும், பார்த்து முடிக்கணும். இப்ப நான் வந்து இதுல வந்து எழுதுறேன், I was created. இப்ப பாருங்க, நான் படிக்கப்படுகிறேன்.
வருகிறேன்.
I am read.
I am read. நான் படிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன்.
I am being read.
அருமையா சொல்ற, அருமையா அருமையா. இதைதான் நீங்க கம்ப்ளீட்டா நோட்ஸ் எடுத்து எழுதணும். பாரு, ஸ்பீக்கரா பேசுறது. நான் பேசப்பட்டிருக்கிறேன். நான் பேசப்ப எல்லாரும் சேர்ந்து என்னை பத்தி பேசியிருக்காங்க எல்லாரும்.
I have. I have been spoken.
Beautiful. தமிழ்ல புரிஞ்சுக்கிறீங்களான்னு பார்க்கணும். இது வந்து இங்கிலீஷ் சொல்றது ஒண்ணு, நான் பேசப்பட்டிருக்கிறேன்னா எல்லாம் கூடி சேர்ந்து பேசியிருக்காங்க. நான் பேசப்படுகிறேன்,
I am spoken.
நான் பேசுகிறேன்.
I speak.
அப்படியே வேற பாத்தியா? நான் பேசுறது என்னை பத்தி பேசுறாங்கன்னா I am spoken. நான் பேசுறேன்னா I speak. Opposite. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்,
I am speaking.
நான் பேசி இருந்தேன்,
திரும்ப திரும்ப சொல்லு தம்பி.
நான் பேசி இருந்தேன்.
I I had spoken.
அருமை அருமை அருமை. சேஞ்ச் பண்ணிருக்கப்பல, வெரி நைஸ். நான் பேசி இருப்பேன்.
I will have I will have spoken.
நான் பேசிக்கொண்டே இருப்பேன்.
I have been speaking.
ஓ, நான் பேசிக்கொண்டே இருப்பேன்.
I will have been speaking.
I will speaking.
இல்ல விட்டுட்ட பத்தியா? நான் பேசப்பட்டிருந்தேன்.
I I had been spoken.
இங்க யாரு பேசுறது? நான் பேசுறேன்னா வேற யாரோ பேசுறாங்களா?
வேற யாரோ.
Very nice. இப்ப என்னால் ஆங்கிலம் பேசப்படுகிறது. என்னால் ஆங்கிலம் பேசப்படுகிறது. அருமையா சொல்லு, ஈஸி, ஒண்ணு கஷ்டம் இல்ல. என்னால் ஆங்கிலம் பேசப்படுகிறது.
என்னால் என்னால் என்னால்
என்னால் ஆங்கிலம், இது பாரு இங்க எப்படின்னு அது கோக்கிறது நல்லா பாத்துக்கணும். இங்க வச்சுக்க, என்னால் ஆங்கிலம் பேசப்படுகிறது. இங்க போடலாமா? என்னால், என்னால் எங்க வரும்? எங்கேயோ கடைசியா வரப்போதா?
English is spoken by me.
ஆஹ் அததான் நம்ம கொண்டு வரோம். இப்ப பாரு, இது இங்கிலீஷ் பேசுதா நான் பேசுறேனா? இங்கிலீஷே பேசுறதா நானே பேசுறேனா?
நான்.
நான். இப்ப சொல்லு, நான் ஆங்கிலம் பேசுகிறேன்.
I speak English.
அவ்வளவுதான். இந்த பைமியை வந்து ஆக்டிவா மாத்தி விடு. இந்த இங்கிலீஷ் வந்து அப்படியே கொண்டு வாங்க. அவ்வளவுதான் முடிஞ்சது. இதுதான் வந்து சொல்றது. இதை வந்து எல்லா வாக்கியத்துக்கும் நீ வந்து இது பண்ணு. நான் பேசுறேன்னா இங்கிலீஷ் பேசுறாங்க.
நான்.
ஆங்கிலம் என்னால் பேசப்பட்டிருக்கிறது. ஆங்கிலம் என்னால்
I English is spoken by me.
ஓ ஓ பேசப்பட்டிருக்கிறது.
English English has been spoken by me.
ஆஹ் அருமையா சொன்னப்பல. இப்ப பாருங்க, அப்படியே கொண்டு வர்றவங்க எந்த வாக்கியமா இருந்தாலும் அவன் படிக்கப்பட்டான்.
He, he is he is read.
ஓ ஓ
அவன் படிக்கப்பட்டான்.
He was read.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, எல்லாரும் கவனிங்க, எல்லாரும் கவனிங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அருமையா அவ அவர் வந்து நிறைய புத்தகம் எழுதியிருக்காரு. அவரை படிச்சாங்க, அவரோட புத்தகத்தை படிச்சாங்க. He was ரெட்னா அவ புரியுதா? அவரை படிச்சாங்கிறத விட அவர் எழுத்துக்களை படிச்சாங்க. He was read. இப்ப பாருங்க, he is read. இதுக்கு என்ன அர்த்தம்?
அவன் படிக்கப்படுகிறான்.
அவர் படிக்கப்படுகிறார். எப்படி? இப்ப படிச்சுட்டு இருக்காங்க, அவர் இப்ப இருக்காரு. He was ரெட்னா அவர் ரொம்ப பழசுல, ரொம்ப நாளுக்கு முன்னாடி அவர் படிக்கப்பட்டார், இப்ப இல்ல. இப்ப அவர் படிக்கப்படுவார். இன்னைக்கு அவரை புரிஞ்சுக்க மாட்டாங்க, ஆனா ஃபியூச்சர்ல அவரை புரிஞ்சுக்குவாங்க. அவர் படிக்க
He will he will be read.
அருமை அருமை லோகேஷ், இத மட்டும் விடாத, நீ புடி சொல்ற. உனக்கு என்ன எவ்வளவு பெரிய எக்ஸாம்பிள்னாலும் எழுதி தள்ளிட்டு போயிட்டே இருப்ப. ஏன்னா.